Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வியை நீங்கள் ஆழமான பள்ளத்தில் இருக்கும்போது எதிர்கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் கனவுகள் கேலி செய்யப்பட்டு உங்கள் முயற்சிகள் மீண்டும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறதா? இன்று நாம் பார்க்க போகும் ஒரு கதை ஒரு பெரிய கோடீஸ்வரரை பற்றியது அல்ல, ஒரு விஞ்ஞானியை பற்றியது அல்ல. ஒரு சாதாரண மனிதன் தனது மிகப்பெரிய தோல்வியிலிருந்து உலகிலேயே மிகப்பெரிய வெற்றியை சாதித்த கதை. அது வேற யாரும் இல்லை, நம்மளோட ஹாரி பாட்டர் புத்தகத்தின் ஆசிரியரான JK Rowling. Rolling அவர்கள் ஆரம்ப வாழ்க்கையை பற்றி தெரிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். தனது திருமணம் தோல்வியடைந்த பிறகு ஒரு சின்ன குழந்தையை வைத்துக்கொண்டு அவர் வேலை இல்லாமல் அரசாங்கத்தின் உதவியால் வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அதை அவர், நான் சந்தித்த மிக ஆழமான தோல்வி அதுதான், நான் வறுமையிலும் மனசோர்விலும் மூழ்கியிருந்தேன் என்று அவரே கூறியிருக்கிறார். ஆம் நண்பர்களே, அவர் ஒரு சாதாரண பெண். வறுமை, தனிமை, விரக்தி, இதுதான் அவருடைய தொடக்கம். அவர் காஃபி ஷாப்புகளில் அமர்ந்து ஒரு கை குழந்தையை வைத்துக்கொண்டு தனக்குள்ளே தோன்றிய ஒரு சிறு யோசனையை எழுத ஆரம்பித்தார். அந்த யோசனைதான் ஹாரி பாட்டர். தன் வாழ்வின் அத்தனை பிரச்சனைகளுக்கும் மத்தியில் ரோலிங் ஒரே ஒரு நம்பிக்கை வைத்தார். அதுதான் அவரது கதை. அவர் அந்த எழுத்துக்களை முடித்து புத்தகமாக வெளியிட பதிப்பகங்களுக்கு அனுப்பினார். என்ன நடந்தது தெரியுமா? ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, அவர் புத்தகம் தொடர்ந்து 12 முறை வேறு வேறு பதிப்பகங்களால் நிராகரிக்கப்பட்டது. இந்த புத்தகம் குழந்தைகளுக்கானது அல்ல, இது விற்காது என்று பதிப்பகங்கள் அவரை திருப்பி அனுப்பின. ஒரு சராசரி மனிதனால் 12 முறை நிராகரிப்புகளுக்கு பிறகும் அவர் தன்னம்பிக்கையோடு இருந்தார். அந்த நோட்டு புத்தகத்தை தூக்கி எறிந்திருப்பான். ஆனால் ரோலிங் தன் கதையை நம்பினார். அவர் ஓயவில்லை. தனது 13வது முயற்சியில் ஒரு சிறிய பதிப்பகத்தின் தலைவர் சம்மதித்தார். அதுவும் அந்த தலைவரின் 8 வயது மகள் அந்த முதல் அத்தியாயத்தை படித்துவிட்டு மீதி கதையை வேண்டும் என்று கேட்டதால் தான். அந்த ஒரு சிறிய ஆம்தான் ரோலிங்கின் திருப்புமுனை. இன்று JK ரோலிங்கின் ஹாரி பாட்டர் புத்தகங்கள் உலகிலேயே அதிக பிரதிகள் விற்கப்பட்ட புத்தகங்களில் ஒன்று. வறுமையில் இருந்த தனி தாய் இன்று உலகிலேயே பணக்கார பெண்கள் ஒருவராக உயர்ந்திருக்கிறார். நண்பர்களே, ரோலிங்கின் கதை உங்களுக்கு சொல்லும் பாடம் என்ன தெரியுமா?
நீங்கள் தோற்று போனதாக உணரும் ஒவ்வொரு தருணமும், உங்களை நிராகரிக்கும் ஒவ்வொரு நபரும் உங்கள் கதையின் முடிவை தீர்மானிப்பதில்லை. உங்கள் யோசனை எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் அதை நீங்கள் உண்மையிலேயே நம்பினால் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். உங்களது 13வது முயற்சிதான் உங்கள் வாழ்க்கையையே உலக தரத்திற்கு உயர்த்தும். உங்கள் கனவை துரத்துங்கள்.